ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஆறு தளங்களுடன் கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. அவசர சிகிச்சை பிரிவு, தீவிர சிகிச்சை பிரிவு, இருதய நோயாளிகளுக்கான சிகிச்சை, குழந்தைகள் நலம், மகப்பேறு சிகிச்சை, மலேரியா, காசநோய் காய்ச்சல் என அனைத்துக்குமே தனித்தனி வார்டுகள் ஒதுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மருத்துவமனையின் எலும்பு சிகிச்சைக்கான பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சரியான படுக்கை வசதியும் இல்லாமல் காற்றோட்டத்துக்கான வசதியும் இல்லை எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த வார்டில் இருந்த ஏசி கடந்த ஒரு மாதமாக வேலை செய்யாததால் தற்போதைக்கு ஐந்து மின்விசிறி உபயோகப்படுத்தப்படுகிறது. ஆனால் அடிக்கடி மின்தடையும் ஏற்படுவதால் வார்டில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். பனிரண்டு படுக்கைகள் கொண்ட இந்த வார்டில் ஒரு புறம் மட்டும் நான்கு மின்விசிறிகள் பொருத்தப்பட்டு உள்ளது. மீதமுள்ள இடங்களில் காற்றோட்டம் இல்லாத சூழல் காணப்படுகிறது. இந்த நிலையில் நோயாளிகள் சிலர் தங்கள் சொந்த செலவில் எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் வரையிலான மின்விசிறிகளை வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். இந்த மருத்துவமனையின் ஆர்த்தோ பிரிவில் உள்ள பெரும்பாலான மருத்துவர்கள் தனியாக கிளினிக் நடத்தி வருவதாகவும் விபத்துகளில் காயமடைந்தவர்களிடம் தரமான சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் கூறி கிளினிக்குள் அழைத்து செல்லப்படுவதாகவும் குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. எனவே ஆர்த்தோ பிரிவில் சிகிச்சை அளிக்கப்படும் நோயாளிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மருத்துவமனை நிர்வாகம் அமைத்து தர வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.